அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே 15 முதல் 20 தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே 15, 17 தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னிலேயே இருக்காங்க. சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். sani பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். sani peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த sani peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். sani peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் sani இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு 20 நாள், அதாவது ஏப்ரல் 14லேருந்து மே 6, 7 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் 14லேருந்து மே 14 அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே 7 தேதிக்கு அப்புறம் ஒரு 7 நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran 2.5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா 2 நாள் கழித்து ரிஷபம், அடுத்த 2 நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு 2 2.5 நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் 2 2 நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த 2.5 நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த 2.5 நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது. இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran ஆல் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் 14 நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த 12 மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் சிம்ம ராசிக்கு இந்த சித்திரை மாதம் பலன் எப்படி இருக்க போகுது? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதர் suriyan தன்னுடைய ராசியிலிருந்து 9ஆம் இடத்துல போய் உச்சம் பெறார். suriyan வந்து மேஷத்தில் உச்சம் பெறாரு, சிம்மத்திலிருந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறார். யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் கிடைக்க போகுது, ஒரு சப்போர்ட், ஒரு சந்திப்பு. ஒருத்தரை சந்திக்க போறீங்க, ஒரு மேலதிகாரியோ ஒரு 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 கௌரவ பதவியில் இருக்கிறவங்களோ ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களோ சந்தித்து அவங்களால வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட், உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகிற காலம். வெளிநாடு பயணம், வெளியூர் பயணங்கள், ஆன்மீக ஈடுபாடு, இதெல்லாமே வந்து அதிகரிக்க போது, கிடைக்க போகிற ஒரு மாதம். என்னதான் இருந்தாலும் இவ்வளவு நாள் வந்து suriyan அஷ்டமத்தில் இருந்து, அதாவது சிம்மத்துக்கு அஷ்டமத்தில் suriyan இருந்து படுத்தி எடுத்திருப்பார். கடைசி 30 நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஆக்சிடென்ட்டு, திடீர்னு ஒரு ஷாக்கு, ஏன்னா இப்படி நடந்து போச்சு, நம்ம எதிர்பார்க்காதது நடக்குது. ஏன்னா ஏற்கனவே sani peyarchi அஷ்டமத்தில் இருக்கார், சூரியனும் போய் அங்கே இருந்த ஒரு காலம் கடந்த 30 நாள், மார்ச் 15லேருந்து 14லேருந்து ஏப்ரல் 14 வருஷ பிறப்பு வரைக்கும் படாத பாடு. ஏன்னா அஷ்டமத்தில் 5 கிரகம், rahu, sani, sukran, budhan, suriyan எல்லாரும் அங்கே போட்டு ஒரு வழி பண்ணியாச்சு. இப்போ suriyan அங்கேருந்து peyarchiயாகி அஷ்டமத்தை விட்டு 9ஆம் இடத்துக்கு வந்தது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல வரவேற்க தக்க ஒரு peyarchi தான். இன்னும் அடுத்தடுத்த மாதங்கள் suriyan 10ஆம் இடம் 11ஆம் இடம்னு சிம்மத்துக்கு வந்து நல்ல பெயர்ச்சியிலே இருப்பார். இப்போதைக்கு 9ல உச்சம் பெறார். ராசினால், அதாவது suriyan 9ஆம் இடத்துல இருக்காருன்றதை விட, அதனால நல்ல பலன்கள்ன்ற சொல்றதை விட, உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறார். நீங்க உச்சத்துல இருக்கீங்க, அவர் ஒருத்தர் தான் இப்போ காப்பாற்ற போறார். இந்த அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற sukran, budhan, rahu, sani இவங்க பண்ண போற கொடுக்க போற இடைஞ்சல்களை உங்க ராசிநாதன் உச்சம் பெற்று சமாளிக்க போறாருன்னு சொல்லலாம். சித்திரை மாசம் ரெண்டாம் இடத்துல இருக்கிற ketu இன்னும் ரெண்டுலேயே இருக்கார். அவர் மேலே அந்த அவர் கொடுக்க போகிற அந்த குடும்ப சிக்கல், சேவிங்ஸில் சிக்கல் அதெல்லாம் கண்டினியூ ஆக போகுது rahu ketu peyarchi வரைக்கும். peyarchi நடந்தாலும் சிறப்பல்ல. ketu சிம்மத்திலே வந்து உட்காரும் போது அது இன்னும் வந்து வேறு மாதிரியான பலன்கள், நல்ல பலன்கள்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு சித்திரை மாதம் கேதுவும் சாதகமற்ற நிலை. rahu, sani, budhan, sukran எல்லாம் சாதகமற்ற நிலையே. chevvai சிம்மத்துக்கு யோகாதிபதி, விருச்சிகம் மற்றும் மேஷத்துக்கான கிரகம் இல்லையா chevvai. சிம்மத்துக்கு 4 மற்றும் 9, ஒரு கேந்திரம் ஒரு கோணம். ராஜ யோகாதிபதி chevvai ராசிக்கு 12ல் போய் நீசத்தில் இருக்கார். இப்போ இது தேவையில்லாமல் வந்து பல விஷயங்களை வந்து டிலே பண்ணும். உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய ட்ராவலில் சில தடைகள், வண்டி ஓட்டாதீங்க, வெளியூர் போகாதீங்க, ஒரு இடத்துக்கு நீங்கள் பிளான் பண்ணால் போக முடியாமல் போகிறது. ஏன்னா 9ஆம் இடமும் தடைப்பட்டு போகுது இல்லையா? அப்போ லாங் டிஸ்டன்ஸ் பிளான், டூர் போகிறது பிளான் எல்லாமே கெட்டு போகிறது. பொதுவாக ட்ராவலில் இருக்கிற பிரச்சனை. பத்தாத குறைக்கு அஷ்டமத்தில் sani இருக்கனால விபத்து, அதுக்கான வாய்ப்புகள். இப்போது சிம்மத்துக்கு வந்து guru ஒரு 10ஆம் இடத்துல இருக்கிற guru ஓரளவுக்கு 50-50 சாதகமான நிலை. மற்றபடி எந்த கிரகமுமே வந்து சரியில்லாத ஒரு நிலை இருக்கும் பொழுது, சூரியனும் சேர்ந்து சரியில்லாமல் இருந்த மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 15 வரைக்கும் இருந்த நிலையிலிருந்து suriyan மாறி இப்போ வந்து மேஷத்தில் உட்காந்துருக்கிறது ஒரு பெரிய ரிலீஃப். ஸோ சிம்மத்துக்கு நான் கொடுத்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு பெருசாக விலகுது. ராசி அதிபதி ராசிநாதன் தன்னுடைய அஷ்டம வீட்டிலேருந்து விலகி வர்றதே வந்து ஒரு பெரிய நிவர்த்தி தான் அது நமக்கு. அதன் அடிப்படையில் சமாளிக்க போகிறீங்க ஒரு மாதம் அப்படின்னு நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் எடுத்துக்கலாம். சமாளிச்சிருவீங்க. ராசிநாதன் உச்சம் பெறார், சமாளிக்க முடியும். வாழ்த்துக்கள்.